கிரகணம் ஒரு சுவாரஸ்ய தகவல். நமது ஜோதிட சாஸ்திரங்கள் அற்புதமான மனிதனுக்கு பயன் தருகின்ற கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றது. சந்திர கிரகணம் அல்லது சூரிய கிரகணம் நிகழ்கின்றது என்றால் அது அந்த கால மனிதர்களுக்கு எத்தகைய தீங்கை தரும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக, பொதுவாக சந்திர கிரகணங்களே ஒரு குழந்தை பிறந்தது என்றால் அது நோச்சானாக போகும், அந்த குழந்தை மெலிந்து போகும் என்பது மட்டுமல்ல, சந்திர கிரகணத்தன்று எந்த சுப அல்லது சூரிய கிரகணத்தன்று முன்பாகவும் பின்பாகவும் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது என்று சாஸ்திரங்கள் ஏன் வலியுறுத்துகின்றது என்றால், அந்த காலங்களில் முகூர்த்தம் வைத்தால் அது தேய்ந்து விடும் என்று சொல்லப்பட்டுள்ளது அல்லவா. இதனை புத்தகத்தில் நான் படித்ததும் சுமார் முப்பத் ஒரு நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக நிகழ்ந்த ஒரு நில நிகழ்வு எனக்கு நினைவு வருகின்றது. சுமார் நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக, நாற்பது ஆண்டுகள், நாற்பத்தைந்து ஆண்டுகள், நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சூரிய கிரகணம் நிகழ்ந்தது. அன்றைய தினம் இருள் சூழ பகலெல்லாம் இருளாக காணப்பட்டது. அந்த வேளையிலே என்னுடைய தந்தையார் தன்னுடைய அலுவலகத்தில், வீட்டிற்கு முன்பாக அலுவலகம், அந்த அலு அலுவலக அந்த அறையில் ஒரு எங்கள் ஊர் பகுதியைச் சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு நபர், புகழ் படைத்த ஒரு நபர், அவர் என் தந்தையாரை காண அப்போது வந்திருந்தார். அப்போது என்னுடைய ஒன்றுவிட்ட சித்தப்பா அவர்கள் இந்த சூரிய கிரகணம் நெருங்கி இருள் சூழ்ந்ததும் அந்த கதவுகளை அடைத்து கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு நன்றாக நினைவு, ஜன்னல் கதவுகளை அடைக்கின்றார்கள், என் நன்றாக நினைவிருக்கின்றது. அப்போது என் தந்தையாரிடம் ஜாதகம் பார்க்க வந்த நபர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரபலமான ஒரு நபர், பக்கத்து கிராமத்தைச் சார்ந்தவர் தான், மிக அறிவில் உள்ளவர், ஒரு பிரபலமான நபர். இந்த கிரகணம் முடிந்து ஒரு ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பாக அவர் எவ்வளவு புகழ் பெற்றிருந்தாரோ அந்த புகழ் மங்கி சீர்குலைந்து தேய்ந்து ஒன்றுமில்லாமல் போகி போனது.
இப்போது சாஸ்திரம் என்ன சொல்கின்றது? கிரகண காலத்தில் ஒரு சுபகாரியங்களை செய்தால் அது தோய்ந்து போகும். எனவே கிரகண காலத்தில் ஒரு புகழ் பெற்ற ஒருவர் ஜாதகம் பார்க்க வந்தால் அவர் ஒரு புகழ் இல்லாமல் போகும். செல்வந்தராக இருந்தால் செல்வத்தை குறித்த கேள்வி என்றால் செல்வம் இல்லாமல் போகும். எனக்கு இந்த புத்தகத்தில் அதை படித்த பின்பு என்றோ இந்த நடந்த அந்த நிகழ்வு எவ்வளவு பெரிய புகழ் படைத்தவர், மதிப்பு மிக்கவர், இன்று சில காலம் அவர் தலைமறைவாக கூட வாழ வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. கிரகணங்கள் நமக்கு எவ்வளவு பெரிய உண்மைகளை வெளிப்படுத்துகின்றது என்று பாருங்கள். இளமை கால நினைவு என் மனதில் ஓடியதால் அதனை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கே பதிவு செய்தேன். வணக்கம்.